சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து கழகங்களில் டிசிசி டிஐசிஐ பணியிடங்களுக்கான பொது சேவை விதிகளில் திருத்தம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து கழகங்களில் டிசிசி டிஐசிஐ பணியிடங்களை அமல்படுத்தும் வகையில் பொது சேவை விதிகளில் தமிழக அரசு திருத்தம் செய்துள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து துறை செயலர் க. பணிந்திர ரெட்டி பிறப்பித்த அரசாணையில் கூறியிருப்பதாவது, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிகளை ஒரு சேர மேற்கொள்ளும் டிசிசி, அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் பணியாளர்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பும் வகையில் பொது சேவை விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. அவர்கள் குறைந்தது 10ஆம் வகுப்பு படித்து கனரக ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். மேலும் கல்வி, உடல் தகுதிகள் உள்ளிட்டவை வரையறுக்கப்படுகின்றன. அவர்களுக்கு ரூபாய் 17,700 முதல் ரூபாய் 56,200 வரை ஊதியமாக வழங்க வேண்டும். இதேபோல் ஓட்டுநர் பயிற்சி ஆசிரியர், பயணச்சீட்டு பரிசோதகர் ஆகிய பணிகளை ஒரு சேர மேற்கொள்ளும் டிஐசிஐ பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வகையிலும் திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இவர்களுக்கு ரூபாய் 35,600 ரூபாய் முதல் 1.12 லட்சம் வரை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். மேலும் போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகம் அளித்த பரிந்துரையின்படி எம்டிசி, எஸ்சிடிசி தவிர்த்து இதர போக்குவரத்து கழகங்களில் பின்பற்றும் வகையில் திருத்தத்தை அமல்படுத்த அரசு ஆணையிடுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஓட்டுநர் நடத்துனர் பணிகளை ஒரு சேர மேற்கொள்ளும் டிசிசி, அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் பணியாளர்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பும் வகையில் பொது சேவை விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் அவர்கள் குறைந்தது 10ஆம் வகுப்பு படித்து கனரக ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். மேலும் கல்வி, உடல் தகுதிகள் உள்ளிட்டவை வரையறுக்கப்படுகின்றன. அவர்களுக்கு ரூபாய் 17,700 முதல் ரூபாய் 56,200 வரை ஊதியமாக வழங்க வேண்டும். இதேபோல் ஓட்டுநர் பயிற்சி ஆசிரியர், பயணச்சீட்டு பரிசோதகர் ஆகிய பணிகளை ஒரு சேர மேற்கொள்ளும் டிஐசிஐ பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வகையிலும் திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. இவர்களுக்கு ரூபாய் 35,600 முதல் ரூபாய் 1.12 லட்சம் வரை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். மேலும் போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகம் அளித்த பரிந்துரையின்படி எம்டிசி, எஸ்சிடிசி தவிர்த்து இதர போக்குவரத்து கழகங்களில் பின்பற்றும் வகையில் திருத்தத்தை அமல்படுத்த அரசு ஆணையிடுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.